எல்லோருக்கும் நமஸ்காரம். நமக்கெல்லாம் வரப்பிரசாதமாக சர்வரோக நிவாரணியாகிய நோய் நொடிகளையெல்லாம் தீர்த்து நம்மை ஆசீர்வதிக்கக்கூடிய சம்ஸ்கிருதத்தில் ஸ்ரீ நாராயண பட்டத்ரி அவர்களால் எழுதப்பட்ட ஸ்ரீமன் நாராயணியம் என்ற நூலினுடைய எளிமையான தமிழ் மொழிபெயர்ப்பினை, நல்ல விஷயங்களை காதால் கேட்பதற்கு ஒரு வாய்ப்பினை கணியூரான் நடராஜ பாரதி ஐயா அவர்கள் ஏற்படுத்தியுள்ளார். இதனை கேட்டு ஸ்ரீ குருவாயூரப்பன் அருளை நாம் அனைவரும் பெற்று நோய் நொடியின்றி வாழ வேண்டும் என்று பிரார்த்தித்துக் கொண்டு ஸ்ரீமன் நாராயணியத்தை பற்றியும் இதனை நமக்கு அருளிய ஸ்ரீ நாராயண பட்டத்திரியை பற்றியும் சில தகவல்களை தெரிந்து கொள்ளலாம். குருவாயூரில் அமைந்துள்ள குருவாயூரப்பனாகிய ஸ்ரீமன் நாராயணனை பற்றி இந்த நூல் எழுதப்பட்டதாலும் ஸ்ரீ நாராயண பட்டத்ரி அவர்களால் எழுதப்பட்டதாலும் இந்த நூல் நாராயணியம் என்று அழைக்கப்படுகிறது. இந்த நூலில் 100 தசகங்கள் உள்ளன. ஒவ்வொரு தசகத்திலும் 10லிருந்து 12 பாடல்கள் இடம்பெற்றுள்ளன. 18,000 பாடல்களை கொண்ட பாகவத மகாபுராணத்தினுடைய சாராம்சமாக உள்ளது. பலருக்கும் பரவலாக தெரிந்த தசாவதாரம், மச்சாவதாரம் முதல் கல்கி அவதாரம் வரையிலான அந்த தசாவதாரம் போக கபில அவதாரம், ரிஷபயோகி அவதாரம், நரநாராயண அவதாரம் போன்ற பலவற்றை உள்ளடக்கிய நூல். இந்த நூல் சமஸ்கிருதத்தில் மிக சிறப்பாக எழுதப்பட்டுள்ள நூல். இதில் கவிதையின் பண்புகளாகிய சொல்லணிகள், பொருளணிகள், 9 விதமான சுவைகள், விருத்தங்கள், நெறிகள் என்று எல்லாமே மிக சிறந்த முறையில் அமைந்திருக்கின்றன. இவை எல்லாமே நாராயண பட்டத்ரி அவர்களினுடைய அகண்ட அறிவினையும் ஆழ்ந்த பக்தியையும் நிறைந்த புலமையையும் நமக்கு எடுத்து காட்டுகின்றன. மொத்தமாக இந்த நூலில் 1036 செய்யுள்கள் அமைந்துள்ளன. இப்பொழுது நாம் நாராயண பட்டத்திரியை பற்றி தெரிந்து கொள்வோம். 1560வது ஆண்டில் கேரளாவில் உள்ள மேல்பத்தூர் என்ற ஒரு சிறிய ஊர். அந்த ஊரில் மாத்ருதத்தர் என்ற நம்பூதிரி அந்தணரின் மகனாய் தோன்றியவர்தான் ஸ்ரீ நாராயண பட்டத்ரி அவர்கள். இவர் தன்னுடைய தந்தையாரிடமே மீமாம்சத்தையும் பிற தந்திரங்களையும் கற்றுக்கொண்டார். மாதவன் என்பவரிடம் வேதத்தை கற்றுக்கொண்டார். தாமோதரர் என்பவரிடம் தர்க்க சாஸ்திரத்தை கற்று தேர்ந்தார். மிகச் சிறந்த மேதை, வேத வித்தகர், சிறந்த பண்டிதராக விளங்கிய ஸ்ரீ நாராயண பட்டத்ரி அவர்கள் தன்னுடைய குருவாகிய அச்சுத பிஷாரடியை சந்தித்தார். அவரிடமிருந்து இலக்கியம், சாஸ்திரங்கள், தர்க்க சாஸ்திரம், சமஸ்கிருத இலக்கணம், வேதம் போன்றவற்றை நன்றாக கற்று தேர்ந்தார். குருதட்சணை கொடுக்க வேண்டும் என்று வரும் பொழுது தன்னுடைய குருவை வாட்டி வதைத்து கொண்டிருந்த வாத நோய் தீர வேண்டும் என்று விரும்பிய ஸ்ரீ நாராயண பட்டத்திரி அவர்கள் அவருடைய வாத நோயையே இவர் கேட்டு பெற்றுக்கொண்டார். பிறகு தனக்கு வந்த இந்த வாத நோயை தீர்த்து கொள்வதற்காக என்ன செய்வது என்று யோசித்த போது அவருடைய நண்பரும் பிரஷ்ன ஜோதிடருமான எழுத்தச்சன் என்பவர் ஒரு குறிப்பினை தெரிவித்தார். அவர் சொன்னது மச்சம் தொட்டு கூட்டுக என்பது. மச்சம் தொட்டு கூட்டுக என்பது மேலாக என்ன பொருள் என்பது பலருக்கும் விளங்காது. ஆனால் பட்டத்ரி அதனுடைய சாரம் என்னவாக இருக்கும் என்று யோசித்து குருவாயூருக்கு சென்று குருவாயூரப்பனையே சரணாகதி என்று நினைத்து மச்சாவதாரத்தில் தொடங்கி நாராயணியத்தை முழுவதுமாக இயற்றி பாட ஆரம்பித்தார். இதில் மிக மிக முக்கியமான விஷயம் என்ன என்றால், ஒவ்வொரு தசகத்தையும் அந்த குருவாயூர் கிருஷ்ணன், ஆமாம் நீ தொடர்ந்து எழுதலாம், இவையெல்லாம் சரிதான், அடுத்தது அடுத்தது என்று ஒவ்வொன்றையும் ஆமோதித்து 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 ஒரு ஒரு தசகமாக எழுதி முடித்து கடைசியில் 100வது தசகம் முடிந்த பொழுது அவருடைய வாத நோயிலிருந்து முழுவதுமாக விடுபட்டார். இதற்கு இன்னொரு கொள்ளலாம். இப்படிப்பட்ட ஒரு சிரேஷ்டமான நூல்தான் இந்த ஸ்ரீமன் நாராயணியம் என்பது. இந்த நாராயணியத்தை எழுதும் போது பட்டத்திரிக்கு பலவிதமான உணர்வுகள் ஏற்பட்டிருக்கின்றன. ஒவ்வொரு அவதாரத்தை பற்றி அவர் எழுதும் பொழுதும் அதனுடைய உணர்வு மேலோங்கி அவருக்கு அங்கே சில நேரங்களில் நேரடியாக காட்சிகள் கூட நிகழ்ந்திருக்கின்றன. அப்படிப்பட்ட ஒரு உன்னதமான நூல்தான் இந்த ஸ்ரீமன் நாராயணியம் என்பது. ஒவ்வொரு தசகத்தின் முடிவிலும் பட்டத்ரி, இதையெல்லாம் செய்திருக்கிறாயே கிருஷ்ணா, உனக்கு இது ஒரு பெரிய விஷயமா, நீ என்னுடைய நோயை தீர்த்து வைக்க மாட்டாயா என்று இறைஞ்சி வேண்டி ஒவ்வொரு தசகத்திலும் அவருடைய புகழை கூறி இறுதியாக தன்னுடைய நோயை தீர்த்து வைக்கும்படி ஒவ்வொரு தசகத்தின் முடிவிலும் கூறி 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 பாடியிருக்கிறார். இன்றைய காலகட்டத்தில் இந்த பெருந்தொற்றால் அவதிப்படும் மக்கள் அனைவரும் கேட்டு பிரார்த்தித்து இறைஞ்சி பயனுற வேண்டிய ஒரு நூல் என்பது இந்த ஸ்ரீமன் நாராயணியம் என்பது. இந்த நூலினுடைய எளிமையான மொழிபெயர்ப்பு நமக்கு ஒலிப்பதிவு வடிவில் கிடைக்கின்றது. இந்த ஒலிப்பதிவினை அனைவரும் கேட்டு குருவாயூரப்பனின் சரண கமலங்களில் நாம் பணிந்து நன்மையுறுவோம், நோய் நொடியிலிருந்து விலகி விடுதலை பெறுவோம் என்று பிரார்த்தித்துக் கொள்கிறேன்.